கொடைக்கானலில் கிடைக்கும் பார்த்தீங்களா அந்த மேஜிக் காளான்.
எந்த மேஜிக்
ஸோ அதை சாப்பிட்டா எந்த அளவுக்கு இதாக இருக்குமோ அந்த அளவுக்கு எல்லாம் வேற லெவலில் இருக்கும். சீக்ரெட் ட்ரிங்க் வேற லெவலில் ஹைஜீனிக்கான ஒரு ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு
இதுலேயே திட்டுவீங்களா?
ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேமிலியோடு உட்காந்து வீட்டிலேயே ட்ரிங்க் பண்ணலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தப்பு கிடையாது. கேட்டால் மைக்கு சின்னம் ஆ சீமான் பேனால வாடா வாடா என் மேலே வந்து விட்றா சாமி.
ம். ஆமாலே.
ஆஃப் ரோடிங் கைஸ். என்ன இது ரோடு போது போது போய்கிட்டே இருக்கு. என்ன
இங்க.
கல்ல குடிச்சிருச்சு.
ஐயோ. ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். காய்ஸ், இந்த பிளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரைடு தான், காட்டுக்குள்ளே போயிட்டு சீக்ரெட் ட்ரிங்க் வேற லெவலில் ஹைஜீனிக்கான ஒரு ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்கை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ண போகிறோம். ஸோ வாங்க நம்ம பைக் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிக்கிட்டே இருக்கலாம். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மச்சான், அப்புறம் டேடி, அப்புறம் அவங்களோட பிரதர் போயிட்டு இருக்காங்க. உட்காருங்களாப்பா?
I never really know what's going on. Look at me sometimes like all you want to do is run.
பரோட்டா ரெண்டு பேருமா?
Hear me out, hear me out.
தம்பியெல்லாம் போலீஸை மாட்டிடுவாங்க. சவுண்ட பாத்தியா? அம்சம் சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா சிவிலே வாங்கிடலாம்னு நினைச்சோம். ஆனால் அம்சாவரம் போய்க்கலான்ட்டாங்க. அங்கே வேற நல்லா இருக்குமான்னு தெரியலையே, எங்கள் ஊர் பரோட்டா மாதிரி வருமான்னு தெரியல. பக்கத்து வில்லேஜில் எல்லா பொண்ணும் நம்மளதான் பார்க்குதா? மச்சான் அந்த மாதிரிடா, மச்சானோட அழகு. ஓ உன்னே பாக்குதா? சரிடா, போலீஸ்காரரா அவரா எடுத்து இருக்காரு. கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருமக்குளம் வந்துட்டோம். மழை பெஞ்சனால தண்ணி ஃபுல்லாக இருக்கு, இல்லைன்னா இங்கே ரொம்ப ட்ரையாக இருக்கும்.
Want you to know. Secrets start in your heart so slow. But if you don't wanna tell me now, I guess I'll never know.
இந்த சீவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷு. ஸோ சாப்பாடு வாங்க முடியல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மம்சாபுரத்தில் ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டா, அப்புறம் வந்து சில்லி சிக்கன், ஸோ எல்லாமே வாங்கிட்டு பசங்க ஃபுல்லாக பின்னாடி ரெடியாக இருக்காங்க. ஸோ அப்படியே அந்த வேலில் கிளம்பிக்கிட்டே இருக்கலாம்.
போட்டோன்னே மாந்தான்
கைஸ் அவ்வளோதான், சாப்பாடை வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஜாலியாக ஒரு ரைடு, கொஞ்சம் தூரம் தான். அப்படியே போயிட்டு நம்ம நல்ல ஸ்பாட்டாக பார்த்து ஆல்ட்டை போட்டு என்ஜாய் பண்ண வேண்டியதான். பைக்கை வாட்டிக்கிட்டேடா
அலப்பறம் ஸ்டார்ட் ஆயிரும் காய்ஸ்.
அலப்பற ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஒண்ணுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், யார் யாரு என்னென்ன பண்ண பண்ண போறாங்கன்னு தெரியல. இந்த விளாக் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல பண்ணா இருக்க போகுது.
காய்ஸ் அங்க போனதுக்கு அப்புறம் தான் இருக்கு.
ஸோ ஃபுல்லா வீடியோ பாருங்க.
ஸோ காய்ஸ், நீங்க எலெக்ஷன் நீங்க எந்த இதுக்கு ஓட்டு போட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.
நீ யாருக்கு போட்ட?
நான் வந்து மைக்கு நம்ம மைக்கு சின்ன
பதிமூணு வயசா பதினாலு வயசாலே
எனக்கு வந்து வெறும் பதினெட்டு வயசு.
கேட்டா மைக்கு சின்னம். ஆ சீமான் பேனால
ம் ஆமாலே சீமானே அண்ணன்ல ஏன் வாங்கிடலாம் போல. ஒரு பிரியாணி கடை இருக்கு,
காய் சரியான ஸ்மெல்லு, பிரியாணி வாட்டை குபு குபு குபுன்னு அடிக்கி
சரியான ஸ்மெல்லு காய்ஸ்.
சாப்பிடணும் போலதான் இருக்கு. பட் ஆல்ரெடி நம்ம வந்து பாத்தீங்கன்னா பரோட்டா வாங்கியாச்சு, பரோட்டா.
இங்கேயும் ஓட்டு நடக்குது காய்ஸ்.
ஆமா காய்ஸ், யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க?
எல்லாரும் மறக்காம கமெண்ட்ல பண்ணிட்டு போங்க காய்ஸ்.
ஆ ஆமா கைஸ், அவ்வளவுதான். இதுக்கு அடுத்து ரோடு வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான். ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்போ கிட்ட வந்துட்டோம். வாழைக்குளம் வந்தாங்க, வாழைக்குளம் வந்தோம் பாத்தீங்களா? ஸோ அது கிட்ட வந்துட்டோம். தண்ணி வேற இருக்கான்னு தெரியல, இங்கேயும் காஞ்சி கருவாடா இருக்கும்னு நினைக்கிறேன். வாடா வாடா, என் மேல வந்து விட்றா சாமி,
சாம விடுவாங்க காய்ஸ்.
சேலை விட்டுருவான் அவன். காய்ஸ், நீங்க அந்த Panai maram தென்னை மரத்துல இருந்து இயற்கை பானம் வந்து எடுப்பாங்க தெரியுமா?
கள்ளச்சி பையன் சைக்கிள்ல போறான் காய்ஸ்.
ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேமிலியோடு உட்காந்து வீட்டிலேயே ட்ரிங்க் பண்ணலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தப்பு கிடையாது. அதில் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஹெல்த் பெனிஃபிட்ஸாக இருக்கட்டும், ஸ்கின்னுக்காக இருக்கட்டும், ஸோ எல்லாமே. இப்போ கேர்ள்ஸ்லாம் நீங்கள், நான் வந்து உங்களை தும்பு தும்பா அடிக்க சொல்லலை, ஜஸ்ட் ஒரு கிளாஸ் அடிச்சிங்க அப்படின்னா ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே க்ளோவாக பிரைட்டாக சூப்பராக இருக்கும். பூந்தொட்டில் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க குட்டி பசங்க.
பாருங்க பாருங்க, மல்லி விடுறான் சொரி பையன்.
அவ்வளோதான் வந்து நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இங்கேருந்து அப்படியே உள்ளே போயிட்டு அவங்க லைவாக வந்து பனை மரத்துலேருந்து எடுத்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். தெரில, பார்க்கலாம் என்னன்ட்டு. வரேன்னு சொல்லியிருக்காரு. ம் கைஸ், இந்த ஸ்பாட்லேருந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். இங்கேருந்து உள்ள ஒரு காட்டுக்குள்ளே ஒரு ஒரு கிலோமீட்டர் போகணும் போல். இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். எவ்வளோ தண்ணி கிடக்கு, இல்லை எது Pathaneer தெரியலையே.
எதுவுமே ஃபாலோ.
நாள சொல்லுற கையால சொல்லுற ஓகேன்னு மட்டும் சொல்ல மாட்டேங்கிற, ஓகேன்னு மட்டும் சொல்ல மாட்டேங்கிற. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைக் வாங்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் வச்சிருந்தேன். ஸோ அந்த டைம்ல கார் எடுத்துட்டு இந்த இடத்துக்குள்ள வந்தோம். அதெல்லாம் மறக்கவே முடியாது. நான் என் ஃப்ரெண்டோட வந்தேன் ஒரு டைம். பட் அப்போ எனக்கு எங்கள் மச்சானை தெரியாது, வேற ஒருத்தர் தான் இங்கே பழக்கம். பாருங்க பார்க்குறதுக்கே எவ்வளோ அட்வென்ச்சராக இருக்குன்ட்டு. மலை மேலே ஏறுறோம் பைக்லேயே, ஆஃப் ரோடிங் கைஸ். பாருங்க எப்படி இருக்குன்னு ரோடு. நம்ம பைக்கில் அந்த ஷேக்கே தெரியாது ஹண்டரில். ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்குது ஓட்டிட்டு போகிறதுக்கு. ஷேக் ஆகுதா என்ன? ஓடாடி ஏதோ கீழே விழுந்துச்சு இல்லையா?
Secrets die in your heart so slow.
அடி என்னாச்சு, ஆஃப் ஆயிடுச்சா? மச்சானோட வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து இதுக்குள்ளே தான் போனோம் கைஸ். இதுக்குள்ளே போயிட்டு எங்களுக்கு ஒருத்தர் வந்து ஏறி கொடுத்தாரு மரத்தில், நம்மளுடைய நண்பர். இப்போ வந்து நமக்கு மச்சானே ஃப்ரெண்டுன்றனால அப்படியே உள்ளே போயிட்டு கொஞ்சம் தூரம் தான் வாங்க, அப்படியே போய்கிட்டே இருப்போம். அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டே வாங்க. Summar இல் வர்றதுக்கு தான் கொஞ்சம் அங்கே ஒரு மாதிரி இருக்குது. நல்ல வேளை சன்கிளாஸ் போட்டேன், இல்லைன்னா அவ்வளோதான்.
But if you don't wanna tell me now, I guess I'll never know.
என்ன இது ரோடு போது போது போய்கிட்டே இருக்கு, இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியலையே. ஆனால் பாவிகளா, நல்ல வேளை சாப்பாடு தண்ணியெல்லாம் வாங்கிட்டு வந்தோம், இல்லைன்னா உள்ள ஒன்றும் கிடைக்காது. என்ன இன்னும் போறாரு?
Losing almost all my energy.
ஏ காய்ஸ் எங்கடா போறீங்க?
It's getting hard to talk to you.
போறாரு போறாரு போய்கிட்டே இருக்காரு. ஒரு கிலோமீட்டர் நிறைய இவ்வளவு தூரமா? இப்படி ஒரு இடம் இருக்குன்னு. ஆ ஆ ஆ ஏ சரியான பாதையா இருக்கும் போலேடா. பாடா ஒரு வழியா வந்துட்டோம் கைஸ், ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். சரியான ஸ்பாட்டா இருக்கேப்பா. கைஸ் ஃபைனலி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இங்க இருந்து இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்னு தெரியல.
இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து.
வேற ஒரு கிலோமீட்டரா? ஏ எல்லாம் எடுத்துட்டீங்கல்ல? சாப்பாடு தண்ணி சூப்பர். அப்படியே நல்லா பீஸ்ஃபுல்லாக போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட்டை போட வேண்டியதான் கைஸ்.
ஏய், நான் குக்கர் போட்டு
பார்த்தீங்களா நம்ம கேங்ஸை? ஆ கைஸ் நம்ம அப்படியே போயிட்டு அவர் அந்த ஏறுறாரு இல்லை, ஸோ அதை போயிட்டு பார்க்கலாம். ஏய் குகன் வாடா. லே ஏ எனக்கு தண்ணி குடுறா.
மரம் எங்கே இருக்குது?
மரம்
த்ரீ சிக்ஸ்டி வியூ, அருமையான ஒரு சூப்பரான ஒரு பிளேஸு.
ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்கும். மணி மூணு நாலரை அஞ்சு மணி வரைக்கும்
ஆ இருப்போம், அஞ்சு மணி வரையும் இருக்கும் மச்சான். இல்லை வாங்க, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், தேவைப்படும்னு நினைக்கிறேன்.
குடிக்கிறதா தானே இருக்கும்.
இல்லை மச்சான், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். திரும்ப முடியலையா மச்சான்? நல்ல தண்ணியா இது? கேட்குறேன்.
அதான் கை முகம் கழுவுறது தான்.
முடிஞ்சா அதில்? சப்பா என்ன வெயில், வெயிலுக்கு நல்லா ஸ்வீட்டா சால்ட்டா மாசா கெத்தா. யாரு
சாயந்தரம் தான் ஏறுவேன்னு. சார் இதுலேயே திட்டுவீங்களா? கட்ட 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 மாதிரி தான் இருக்கு.
கால்மதி
கல்லில் தானே திட்டுவாங்க?
kallu திட்டக்கூடாது, kallu
ஆ
kallu திட்டினா சொ
திட்டக்கூடாது.
திட்டம்.
பதம் பூரா போயிடும்.
ம்
வாய் வாயா
பூரா திட்டினா பாலை செய்யக்கூடாது.
ம்
பாலை செய்ய முடியாது. இதுதான் நைஸ் ஆகும். என்ன மச்சான்
எப்பயுமே எடுத்துட்டு சீவி விட்டு வந்துடுவீங்க என்ன?
டிவி அதை கட்டணும் தம்பி.
ம்
வேலைப்பாடு அதிகமாக இருக்கு பாரு, என்ன செய்வாங்கன்ட்டு.
என்ன மரம்? இந்த மரமா?
சும்மா நம்ம போனோடனே அப்படியே கல் அப்படியே வந்து கூச்சு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க.
ஜி பூம்பா அப்படின்னா வந்து விழுந்துடாது கல். திட்டணும் ஏறணும். அந்த கட்டை மாதிரி வச்சிருக்காரு அதுக்கு
பாதி தூரம் ஏறுவாங்க.
அது மேலே அப்படியே வச்சு உட்காந்துக்குவாருன்னா அங்கே உட்காந்து நல்லாச்சு.
சரி, அந்த இருக்குல்ல
மச்சான் இங்கே நீங்கள் டெய்லி இறக்குவீங்களா? ஆனா அப்படியா?
இவ்வளோ தூரம் உள்ளே வந்து தான் இறக்குவீங்க என்ன? ம்
டெய்லியா மச்சான்? ஏ அப்பா.
அவருக்கு தானப்பா பொழப்பே. ஓ இதுக்கு தான், நான் அந்த இதுக்கு தான் வச்சுருக்காருன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜுக்கு மட்டும் வச்சுருக்காரு போல.
ஆனா அங்கெல்லாம் இது இப்படியே இருக்கு பாருங்களா.
அங்க சின்னதுனால அதெல்லாம் இருக்கு பாருங்க.
ம் ஒரு மிஷின் மாதிரி வச்சுருப்பாங்க தெரியுமா, லேட்டஸ்ட்டு.
அதெல்லாம் இதுல ஏறணும்னா அவ்வளோதான், மிஷினோட நீ கீழே விழுவ.
ஏற முடியாதுண்ணா. ஆஹா, what a view. Ice மேலே ஏறிட்டாரு அதுக்குள்ள. பார்த்தீங்களா சூரியனை மூஞ்சி மேலே அடிக்குது காய்ஸ்.
ரொம்ப நாள் கழிச்சு அந்த பா அந்த பாலே வருமா.
என்னது
அந்த Pathaneer வர்றதுக்கு அந்த கட்டையை வச்சு ரொம்ப பதம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க ஒரு கிட்டத்தட்ட உள்ள கொலையை. அப்புறம் அதுக்கு
மேலே உள்ளது எடுக்கணும்னா அவர்கிட்ட தான் கொடுத்துடணும் மாப்பிள்ள.
கொண்டு போயிடுவாரு.
செல்ஃபி ஸ்டிக்கோட.
ஃபோன் பேசிட்டே இறங்குவாரு, ஃபோன் பேசிட்டே ஏறுவாரு.
ம் இப்போ இது இப்போ ஆம்பளை மரம் பொம்பளை மரம் அப்படிலாம் எதுவும் கிடையாது.
ஆ ஆமா
ஆம்பளை மரம் பொம்பளை மரம் இருக்கு.
இது எப்படி?
ஆமா மச்சான்.
இது காய் கொடுத்தா பொம்பளை மரமா?
இல்ல நடுவுல ஆ தெரியுது.
காய் கொடுத்தா ஆமா, ஆ காய் கொடுத்தா ஆம்பளை மரம்.
காய் கொடுத்தா ஆ
பூ பூத்துட்டுல
பூவே பூத்திருக்காது, அதான் பொம்பளை மரம். அந்த இந்த மாதிரி அந்த இருக்குல்ல எடுக்கலாம்.
பூவே இருக்காது. இதில் எடுக்க முடியாதுண்ணா? ஆ
இந்த இருக்கு.
இதுலயும் கல் உண்டு.
அப்படியா?
ஆனா இது எடுக்க முடியாது.
இது புன்மனை கல் மணமா இருக்கும்,
என்னப்பா?
பணம் பழம்
ஆ ஆமாம்.
மணமா இருக்கும். புன்மனை கல்லுமாங்க அந்த இடத்துல இந்த மரம் புன்மனை கல்லுமாங்க, மணமா இருக்கும்.
ஆ இப்போ தென்னை மரத்தில் எடுப்பாங்க தெரியுமா? அதுக்கும் இதுக்கு என்னப்பா டிஃப்ரெண்ட் அது ஏதாவது தெரியுமா?
கேரளாவில் பூரா தென்னை மரம் தான்.
ரெண்டும் ஒன்று தான். அது தென்னை மரத்தில் எடுப்பாங்க, இது பண்ணை மரம்.
ஆமாம்,
அது தென்னை மரம், இது Panai maram, அவ்வளோதான்.
ஆ இது ஒரே படம்.
ஆனால் ரெண்டுமே ஒரே இதான், எல்லாமே குவாலிட்டி கம்மி.
இது குவாலிட்டி கூட, அது குவாலிட்டி கம்மி.
தென்னை மரம் குவாலிட்டி கம்மி.
ஆ மச்சான்
ஆ புரியல,
போதையில கிடக்கா? எந்த குருவி கல்ல
எங்க?
நீங்க
குடிச்சிருச்சுன்னு நினைச்சேன்.
ஐயோ எங்க போட்டீங்க?
தூக்கி போட்டாரு.
இதான்டா, இதான் சிட்டுக்குருவி. இந்த உயிர் இருக்கு பாரு, தெரியுதா?
போதையில இருக்கு, சரியா குடிச்சிருக்கு. உள்ள விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
இரு இரு பார்ப்போம். ஆமா உயிர் உயிர் இருக்குடா,
உயிர் இருக்கா? ஆமா,
உள்ள விழுந்துருக்கு.
உள்ள விழுந்துருக்குன்னா பாவம். செத்துருச்சு செத்துருச்சு, அவ்வளோதான். செத்துருச்சு இல்லைண்ணே?
நல்லா செத்து போச்சு, நல்லா ஊறி போய் கிடந்திருக்கு.
செத்துருச்சா? செத்து போச்சுன்னா ஆ ஏ அந்த தண்ணியில் போடுற அவனே கூப்பன்.
அது அவ்வளோதான்.
எதுக்கும் ஒரு உயிர் இருக்கான்னு பார்ப்போம் நம்ம.
அவுட்டியா?
அவுட்டா? சுத்தமாக இல்லை என்ன?
ஆஹா.
லைட்டாக ஒரு மாதிரி இருந்துச்சு. அவர் இதுக்கு மேலேருந்து கீழே தூக்கி போட்டாரா, அதில் கூட போயிருக்கலாம் நினைக்கிறேன்.
விழுந்தாண்டா பாம்பு.
உங்கள்கிட்ட பாம்பு போட்டு.
ஆமாம், தான். நான் நான் இளநீ வெட்ட போயிருக்கேன் காலையில்.
ஆ ம் ம்
கோயந்தன் தெரியுமா, கிருஷ்ணா இருக்காரு, அவன் தான் மேலே ஏறிட்டான் இளநீ வெட்டுறதுக்கு.
ம் ஆ
ம்
மேலே பாம்பு இருந்திருக்கு.
ஆ
பாம்பு பாம்பு தெரியல,
என்ன பாம்பு?
மழை.
பாம்பு பார்த்தோடனே மேலே ஐயா பாம்பு யாருயா அங்கிருந்து அப்படியே ஆனது விழுந்தாண்டா, மொட்டை மொட்டை விழுந்தாண்டா.
என்னாச்சு அவருக்கு?
தெரிச்சு நான் இங்கே திரும்பி கூட பார்க்கல, நான் தெரிச்சு போயிட்டே வீட்டுக்கு வீட்டு யார்ட்டையும் சொல்லலை. வீட்டில் ஒரு அரை மணி கழிச்சு மெதுவாக போய் இதெல்லாம் பாப்போம் போனா எஞ்சி உட்காந்துருக்கேன்.
ம்
சவுதியில் விழுந்திருக்க ஒரு என்ன
சகஜம் கிடையாது, இந்த மண்ணு தான். இன்னைக்கு ஒன்றும் செய்யலை. அவன் அங்க கீழே கீழே கூட உழல, அங்க இருந்து பறந்தான்ல, நான் தெரிஞ்சுட்டே ஓட்டம் போட்டு.
அப்படியே இறக்கி கொடுப்பாரு. அங்க பாரு எவ்வளோ ஓடிட்டு வாய வைடா.
அப்படி அவ்வளோதான் கைஸ், இறங்கிட்டாங்க மச்சான். சும்மா அப்படியே ஃப்ரெஷ் kallu.
யாரு அப்படியே பண்ணிட்டு போங்க.
எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் அடித்தாலே அவ்வளோ ஒரு நம்ம மேஜிக் மொமெண்ட்ஸு தான்.
கடையில் வச்சுட்டு ஆடினா குத்தகைக்கு வச்சுற டைலாக்கா உடச்சல். இதுவே எவ்வளோ வெயிட்டா இருக்கு, எப்படிதான் போட்டு ஏறுறீங்க? இறங்குறீங்க.
பழக்கம்தான் தம்பி. ஏய் உன் மச்சான் இங்கே தான்டா இருக்கான்.
இதுல உட்காருங்க, இதுல உட்காருங்க மாப்பிள.
இதுல
இதுல உட்காந்துரும் மச்சான். என் வீட்டுக்காரோட அண்ணன் ரெண்டு பேரும், என் வீட்டுக்காரோட அண்ணன் இந்த ரெண்டு பேரும்
டீ குடிக்கலாமா இல்லைன்னா?
ஃப்ரெஷ் பானம்.
அந்த ஒரு
எவ்வளோ மரம் இருக்குன்னு பாருங்க உள்ள.
உங்களுக்கு தண்ணி வேணுமா?
வாங்க அப்படியே ஆரம்பிக்கலாம். எல்லாமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக் மொமெண்ட்ஸ்ன்னு சொல்கிற, இப்போ கொடைக்கானலில் கிடைக்கும் பார்த்தீங்களா அந்த மேஜிக் காளான்.
எந்த மேஜிக்
ஸோ சாப்பிட்டா எந்த அளவுக்கு இதாக இருக்குமோ அந்த அளவுக்கு எல்லாம் வேறு லெவலில் இருக்கும்.
ஏய் கௌதமே,
சன்னு கிஸ் பண்ணுறப்ப என்னோட ஸ்கின்னை பார்த்தீங்கன்னா பளபளன்னு இருக்கும், அந்த மாதிரி ஆகும்.
அந்த உங்களுக்கு தண்ணி அந்த இருக்குண்ணே.
கண்ணாடி போட்டுக்கிறான்ப்பா.
இன்னும் நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது.
கண்ணாடி சொல்றா பாருங்க, கண்ணாடி போட்டுக்கிறான்.
இயற்கையோடு சேர்ந்து இயற்கையான ஒரு பானத்தை குடிக்கிறப்ப அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. ஸோ மறக்க முடியாத ஒரு சூப்பரான ஒரு மெமரிஸை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விளாக் நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் அடுத்தடுத்த விளாக்ஸில் கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். Okay guys, see you, bye. Next வீடியோவில் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். Bye bye.
Bye bye.